ஃப்ரைடே நைட்டோட conclusion part one, two and த்ரீயோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த லிங்க்ல போய் பாருங்க. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். தன்னோட உருவத்தை மாத்திக்கிட்டு வேற ஊர்ல டாக்டரா போனான் டால்டன். அங்கேயும் வழக்கம் போல பொண்ணுங்க காணாம போக ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது அந்த சிட்டிக்கு வேலைக்கு வந்திருந்த ஒரு காட்டுவாசி பையன் கையில அடிபட்டுருச்சுன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கையில கட்டு போட்டுட்டு அந்த பையன் திரும்பி வரும்போது ஒரு ரூம்குள்ள டால்டன் இருக்கிறத பார்த்தான். அவன் கழுத்துல அந்த தாயத்து இருந்ததுனால அவனுக்கு டால்டனை அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அவன் சத்தம் இல்லாம அங்க இருக்கிற கம்பவுண்டர் கிட்ட கேட்டான், உள்ள உட்கார்ந்து இருக்கிறவரு யாருன்னு. கம்பவுண்டர் சொன்னாரு, அவர் பேரு டாக்டர் டேனியல்னு. இவர் இங்க எத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு கேட்டான் அந்த காட்டுவாசி பையன். அவர் இங்கதான் ஏழு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னாரு கம்பவுண்டர். இப்ப இந்த டாக்டரோட நடவடிக்கையில ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கான்னு கேட்டான் அந்த காட்டுவாசி பையன். அதுக்கு அப்படி ஒன்றும் இல்ல, ஏன் கேக்குறீங்கன்னு கேட்டாரு கம்பவுண்டர். இப்ப கொஞ்ச நாளா ஏதாச்சும் பொண்ணுங்க இங்க காணாம போயிருக்கான்னு கேட்டான் அந்த காட்டுவாசி பையன். அப்போ அந்த கம்பவுண்டருக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வந்தது. அது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாசி பையன் அங்கிருந்து கிளம்பிட்டான். இதை கேட்டதுக்கு அப்புறம் கம்பவுண்டர் டாக்டரோட நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பிச்சாரு. எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுற டாக்டர் அன்னைக்கு ரைட் ஹேண்ட்ல எழுதினாரு. அப்போ அந்த கம்பவுண்டர் நினைச்சாரு, ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடந்துட்டு இருக்குன்னு. அதே நேரத்துல அந்த காட்டுவாசி பையன் அவசர அவசரமா பஸ் ஏறி அவங்க ஊருக்கு போயிட்டு இருந்தான். கம்பவுண்டர் யோசிச்சு பார்த்தாரு, டாக்டர் கூட நல்லா பழகின சிஸ்டர்ஸ் மட்டும்தான் காணாம போறாங்க. இதுல ஏதோ மர்மம் இருக்குன்னு நினைச்ச கம்பவுண்டர் டாக்டரோட நடவடிக்கைகளை ரொம்ப கவனமா பார்க்க ஆரம்பிச்சாரு. நைட்டு ஏழு மணி இருக்கும். டாக்டர் டேனியல் கூட ஒர்க் பண்ற டாக்டர் விமலாவை டின்னருக்கு கூட்டிட்டு போனாரு. அவங்க கார்ல ஏறி போனாங்க. இந்த கம்பவுண்டர் அவங்கள பைக்லயே ஃபாலோ பண்ணிட்டு போனாரு.
டேனியலோட வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் போனாங்க. அப்போ இந்த கம்பவுண்டர் வீட்ல இருந்த ஒரு ஜன்னலை மெதுவா திறந்து எட்டி பார்த்தாரு. அவருக்கு கரெக்டா அவங்களோட டைனிங் டேபிள் தெரிஞ்சுது. அப்போ விமலாக்கு மட்டும் ஃபுட் பரிமாறிட்டு டேனியல் சாப்பிடாம நின்னுட்டு இருந்தாரு. விமலா டேனியல் கிட்ட கேட்டாங்க, என்ன டாக்டர் நீங்க சாப்பிடலையான்னு. என்னோட டின்னர் நீங்க தான்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு டாக்டர் டேனியல். டேனியல் ஏதோ ரொமான்டிக்கா பேசுறதா நினைச்சு வெக்கப்பட்டாங்க விமலா. மெதுவா பின்னாடி வந்து அவங்களோட முடிய விலக்கி விட்டாரு டாக்டர் டேனியல். கண்ணிமைக்கிற நேரத்துல விமலா கழுத்தை கடிச்சிட்டாரு டாக்டர் டேனியல். இத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச கம்பவுண்டர் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்துல அவரு மண்டையில யாரோ ஓங்கி மம்முட்டியால அடிச்சிட்டாங்க. அது வேற யாரும் இல்ல, வசந்த் தான். விமலா உடம்பையும் கம்பவுண்டர் உடம்பையும் புதைச்சிட்டான் வசந்த். அதே நேரத்துல அந்த காட்டுவாசி பையன் அவங்க ஊரு போய் சேர்ந்துட்டான். அங்க எல்லார்கிட்டையும் அவன் டால்டனை பத்தி சொன்னான். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குறி சொல்றவர்கிட்ட போய் நின்னாங்க. அப்போ அவரு சொன்னாரு, இவனை அழிக்கணும்னா இன்னொரு ஆத்மாவுக்கு நம்ம சக்தி ஏத்த வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்ல, இவனுக்கு எந்த இடத்துல சக்தி கிடைச்சதோ அந்த இடத்துல வச்சு மட்டும்தான் அவனை அழிக்க முடியும். இவனுக்கு எதிரா இன்னொரு சன்னியாசி இருக்காரு, அவரு கூட சேர்ந்தா நமக்கு வேலை இன்னும் சுலபமா இருக்கும்னு சொன்னாரு. ஊரே சேர்ந்து நம்ம சாமியாரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அதுக்குள்ள சாமியாரும் நாற்பது நாள் விரதத்தை முடிச்சிருந்தாரு. சாமியாரோட குரு அவருக்கு உபதேசம் பண்ணாரு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்துல அவனை அழிக்க முடியலன்னா அப்புறம் அவனை அடுத்த சந்திர கிரகணத்துக்கு தான் அழிக்க முடியும்னு. உன்னோட உதவிக்கு காட்டுல இருந்து ஒரு மந்திரவாதியும் வருவாரு, அவர் உனக்கு வழி காட்டுவாருன்னு சொல்லி சாமியாரோட குரு மறைஞ்சிட்டாரு. அவரு சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த குறி சொல்றவரும் காட்டுவாசிகளும் ஆசிரமத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க கூடி பேசி ஒரு முடிவுக்கும் வந்தாங்க. அப்போ அந்த குறி சொல்றவர் சொன்னாரு, இவனுக்கு எதிரா இன்னொரு ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவுக்கு நம்ம சக்தி ஏத்தினா மட்டும்தான் நம்மளால அவனை அழிக்க முடியும்னு.
அப்ப நம்ம பலி கொடுக்க வேண்டி வருமான்னு கேட்டாரு சாமியார். பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, நாங்க ரகசியமா பாதுகாக்கிற சில ஓலைச்சுவடிகள் இருக்கு. அந்த ஓலைச்சுவடியில இருக்கிற மந்திரத்தை சொல்லி அக்னிகுண்டத்துல மூணு சொட்டு ரத்தத்தை விட்டா போதும், அந்த ஆத்மாவுக்கு சக்தி கிடைச்சிரும். அந்த ஆத்மா டால்டனோட ஆத்மாவை அழிச்சிரும்னு சொன்னாரு குறி சொல்றவரு. இத சொல்லி முடிக்கும் போது கரெக்டா மாதவோட மாமாவும் அங்க வந்து சேர்ந்தாரு. எனக்கு யாரு ஃபோன் பண்ணதுன்னு கேட்டாரு மாதவோட மாமா. சாமிஜியோட கட்டளைப்படி நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொன்னாரு ராதிகாவோட அப்பா. நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொன்னாரு சாமியார். இதனால என் மருமகனுக்கு ஏதாச்சும் ஆயிருமான்னு கேட்டாரு மாதவோட மாமா. அப்போ அந்த குறி சொல்றவரு சொன்னாரு, இதுல எனக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாதுன்னு. ஒன்னும் சொல்ல முடியாம ரொம்ப வருத்தத்தோட நின்னாரு மாதவோட மாமா. சாமியார் ராதிகாவோட அப்பா கிட்ட சொன்னாரு, நம்ம இங்க கண்டிப்பா ராதிகாவையும் கூட்டிட்டு போகணும், அப்பதான் அவன் வருவான்னு. பதறி போனாரு ராதிகாவோட அப்பா. வேற வழியே இல்லாம ராதிகாவையும் கூட்டிட்டு எல்லாரும் டால்டன் வீட்டுக்கு போனாங்க. அங்க ஏற்கனவே ராதிகாவோட அப்பா புதைச்சு வச்சிருந்த தகுட வெளியே எடுத்தாங்க. ராதிகாவோட அப்பாவுக்கு விபூதிய பூசி விட்டு மாலைய போட்டாங்க. அவர்கிட்ட அந்த ஓலை சுவடிய கொடுத்து மந்திரத்தை படிக்க சொன்னாங்க. ஹோமகுண்டத்தை வளர்த்து மந்திரத்தை படிச்சாரு ராதிகாவோட அப்பா. முதல்ல ஒரு சொட்டு ரத்தத்தை அவர் ஹோமகுண்டத்துல விட்டாரு. ரெண்டாவது சொட்டு ரத்தத்தை மாதவோட மாமா கிட்ட விட சொன்னாங்க. மூணாவது சொட்டு ரத்தத்தை ராதிகாவை விட சொன்னாங்க. ராதிகாவோட ரத்தம் அக்னிகுண்டத்துல விழுந்த உடனேயே டால்டனுக்கு அந்த ரத்த வாடை அங்க அடிச்சது. டால்டன் உடனே ஒரு கழுகா மாறி அங்கிருந்து பறந்து வந்தான். நான் அன்னைக்கு மிஸ் பண்ண ரத்தம் இன்னைக்கு விடமாட்டேன்னு சொல்லி டால்டன் ஆவேசமா பறந்து வந்தான். அவன் மாதவோட உருவத்துல இருந்ததுனால மாதவோட மாமா அவனை தடுக்க போனாரு. டால்டன் ஓங்கி அடிச்சதுல மாதவோட மாமா தெரிச்சு அந்த பக்கம் போய் விழுந்துட்டாரு. அவன் ராதிகாவை கடிக்கிறதுக்கு ஆவேசமா போனான். அப்போ ராதிகாவோட அப்பா வெறி பிடிச்ச மாதிரி ஓடி போய் டால்டனோட கழுத்தை பிடிச்சாரு. டால்டன் அவரு கழுத்தை பிடிச்சு அசால்ட்டா தூக்கி வீசிட்டான். அத பார்த்த சாமியாரும் குறி சொல்றவரும் ஷாக் ஆனாங்க. நம்ம செஞ்ச பூஜை பலிக்காம போயிடுச்சோன்னு நினைச்சாங்க.
என்னை எந்த சக்தியாலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்லி டால்டன் ராதிகாவோட கழுத்தை கடிக்க ஓடினான். ராதிகா கழுத்தை புடிச்சான் டால்டன். திரும்ப ராதிகா டால்டன் கழுத்தை புடிச்சு ஒரு கையாலேயே டால்டனை தூக்கி அந்த பக்கம் வீசிட்டா. அங்க இருந்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ராதிகாவை அடிக்கிறதுக்கு கையோங்கினான் டால்டன். அப்போ ராதிகாவோட கண்ணெல்லாம் செவந்து போயிருந்தது. டால்டனோட கைய பின்னாடி யாரோ முறுக்கின மாதிரி இருந்தது. டால்டன் ராதிகாவை நல்லா உத்து பார்த்தான். அப்பதான் தெரிஞ்சது அவளோட உடம்புக்குள்ள டால்டனோட அப்பாவோட ஆத்மா பூந்திருக்குன்னு. அவரு டால்டன் கன்னத்துல ஓங்கி ஒரு அறவிட்டு அவனை அந்தரத்துல தூக்கி வீசிட்டாரு. நன்றி கெட்ட நாயே, உன்னை தூக்கி வளர்த்ததுக்கு என்னையே கொலை பண்ணிட்டேடான்னு சொல்லி கத்துனாரு. டால்டன் உடம்பு ஃபுல்லா தீயாவே மாறிடுச்சு. அவங்க அப்பாவை ஓங்கி ஒரு அறவிட்டான் டால்டன். அவங்க அப்பா பறந்து அந்த பக்கம் போய் விழுந்தாரு. அவங்க அப்பா உடம்பு ஃபுல்லா ஐஸ் கட்டியா மாறி டால்டன் மேல ஊதுனாரு. டால்டன் அப்படியே ஐஸ் கட்டியா உறைஞ்சு நின்னுட்டான். மறுபடியும் ஓடி வந்து அவனை எட்டி உதைச்சாரு டால்டனோட அப்பா. டால்டன் துண்டு துண்டா செதறி விழுந்தான். இத பார்த்த மாதவோட மாமா ஐயோ மாதவுக்கு என்னாச்சுன்னு சொல்லி ஓடி வந்து அந்த செதறி போன ஐஸ் கட்டி பக்கத்துல நின்னு அழுதாரு. திடீர்னு அந்த ஐஸ் கட்டி எல்லாம் ஒன்னா சேர்ந்து டால்டனா மாறி நின்னுச்சு. டால்டன் ஒரு பெரிய பாம்பா மாறி அவங்க அப்பாவை சுத்தி வளைச்சான். அவங்க அப்பா ஒரு கழுகா மாறி டால்டனை கொத்திட்டாரு. உடனே டால்டன் அந்த துர்தேவதை சிலை கால்ல விழுந்து தன்னை காப்பாத்தும்படி கேட்டான். அப்போ அந்த துர்தேவதை சிலையிலிருந்து ஒரு சத்தம் வந்தது, அவனை என்னால எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அவன் இப்போ நல்ல சக்தி கெட்ட சக்தி ரெண்டும் கலந்த கலவையா இருக்கான்னு சொல்லி முடிக்கிறக்குள்ள டால்டனோட அப்பா டால்டனோட ஆவிய தனியா பிரிச்சு எடுத்து ஒரு கண்ணாடி ஜாடிக்குள்ள அடைச்சு தோட்டத்துல புதைச்சு வச்சுட்டாரு. உடனே டால்டனை புதைச்ச இடத்துல ஒரு தகடையும் வச்சு புதைச்சிட்டாரு சாமியார். மாதவ் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்ச உடனே வசந்த் எங்கன்னு கேட்டான். அந்த நேரத்துல ராதிகா திடீர்னு மறைஞ்சு போயிட்டா. பக்கத்து ரூம்ல வசந்த் அலற சவுண்ட் கேட்டுச்சு. அங்க எல்லாரும் ஓடி போய் பார்த்தப்போ வசந்தோட தலை துண்டு துண்டா கடந்துச்சு. ராதிகாவும் பக்கத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்திருந்தா.
இதுக்கு மேல இங்க இருக்கிறது சரியில்லைன்னு குறி சொல்றவரு சொன்னாரு. ராதிகாவை தூக்கிட்டு அவங்க அந்த வீட்ல இருந்து வெளியே வந்தாங்க. அப்போ அந்த வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாமே தானாவே மூடிக்கிச்சு. யாரோ சத்தமா மந்திரம் சொல்ற சத்தம் மட்டும் கேட்டுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.